الحمد لله الحمد لله الذي وكفى والصلاة والسلام من لا نبي بعده أما بعد فقد قال الله تعالى في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم وأتم الحج والعمرة لله إلى آخر الآية. وقال نبينا صلى الله عليه وسلم إذا كان آخر الزمان خرج الناس إلى الحج أربعة أصناف وسلاطينهم للنزهاء وأغنياؤهم للتجارة وفقراؤهم للمسألة وقراؤهم للسمعاء أو كما قال عليه الصلاة والسلام. அருளண்டு பண்பின் அளவற்ற உந்தன் திருநாமம் போற்றி துவங்குகிறேன் அல்லாஹ். பெருங்கருணை பெரியவனின் அருள்மாறு என்னாலும் அகிலத்திற்கோர் அருட்கொடையாய் வந்துதித்த அண்ணலம் பெருமானார் இருலோக சர்தார் மக்கத்து கோமான் மதீனத்து சீமான் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அன்னாரினுடைய அடிச்சுவடிகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், அவுலியாக்கள், சுஹதாக்கள் இன்னும் இவ்வவையிலே குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவினுடைய சலாத்தும் சலாமும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். எனக்கு இம்மாமன்றத்திலே கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு ஹஜ்ஜுக்கு பின் ஹாஜி. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, தலைப்பையே எனக்கு மாற்றி கொடுத்து விட்டார்கள் என்றுதான் நான் நினைக்கிறேன். ஹஜ்ஜுக்கு முன் ஹாஜி என்று தான் கொடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்றைய காலத்தில் நிறைய பேர் நிறைய ஹஜ்ஜு செய்து விட்டார்கள். ஆனால் அவர்கள் செய்த ஹஜ்ஜை அவர்கள் அல்லாஹுவிற்காக, அல்லாஹுவினுடைய ரசூலிற்காக அவர்கள் செய்தார்களா என்று சொன்னால் அதுதான் இல்லை. அல்லாஹு தாலா ஹஜ்ஜை இன்னும் உம்ராவிலே சில ஆன்மீக ரகசியங்களை வைத்திருக்கின்றான். அந்த ஆன்மீக ரகசியங்கள் நமக்கு எப்பொழுது புரியும் என்று சொன்னால் அந்த ஹஜ்ஜினுடைய மகத்துவத்தை விளங்கி அதனுடைய தோணியிலே நாம் அதை செய்தால்தான் அதனுடைய ரகசியங்கள் நமக்கு புரியும். அதன் அடிப்படையிலே சுஃபியான் இப்னு சுஃபியான் இப்னு உய்யினா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய மகனார் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹஜ் செய்வதற்காக வேண்டி புறப்படுகிறார்கள். ஹஜ் செய்வதற்காக வேண்டி புறப்பட்டு இஹ்ராம் அணிந்து தன்னுடைய வாகனமான ஒட்டகத்திலே ஏறி அமர்ந்தார்கள். அமர்ந்ததுதான் தாமதம், அவர்களுடைய உடல்கள் கை கால்கள் எல்லாம் நடுக்கம் கண்டு விட்டது, முகங்கள் எல்லாம் மஞ்சரித்து விட்டது. பிறகு அவர்களுடன் இருந்த ஏனைய தோழர்கள் அவர்களை ஆசுவாசப்படுத்தி நிதானமாக்கி பிறகு சிறிது தூரம் சென்ற பிறகு அவர்கள் முன்னாலேயே தல்பியா சொல்ல வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் அவர்களால் சொல்ல முடியவில்லை. சிறிது தூரம் சென்ற பிறகு அவர்கள் எல்லாம் அந்த அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்தில் கேட்கிறார்கள், அனைவரும் தல்பியா சொல்லிக் கொண்டே வருகிறார்கள், எவ்வளவு அழகாக இருக்கிறது, நீங்களும் தல்பியா சொல்லலாமே என்கின்ற பொழுது அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், அந்த கேட்ட நபரிடத்திலே சொல்கிறார்கள், எனக்கு தல்பியா சொல்வதற்கு பயமாக இருக்கிறது. உலகத்தை நினைத்தெல்லாம் பயமல்ல, அல்லாஹ்வினுடைய பயத்தினால் அவர்கள் கூறுகிறார்கள், எனக்கு தல்பியா சொல்வதற்கு பயமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் லப்பைக் லப்பை லப்பைக் லப்பை, அல்லாஹுவே உன்னுடைய அழைப்பை ஏற்று நான் உனக்கு பதில் தந்து விட்டேன், இதோ வந்து விட்டேன், இதோ வந்து விட்டேன் என்று நான் சொல்லிவிடுவேன். ஆனால் மாறாக அதற்கு பதிலாக அல்லாஹ்விடத்திலிருந்து லா லப்பை வலா சாதை வலா அஸ்மஉ கலாமக வலா அன்துர் இலைக்க, நீ சென்று விடு, உன்னுடைய தல்பியாவை நான் எடுக்கவில்லை, உன்னுடைய வருகையை நான் பதிவு செய்யவில்லை, இன்னும் உன்னுடைய பேச்சை நான் கேட்கவில்லை, உன்னுடைய பக்கம் நான் பார்க்க மாட்டேன் என்று சொல்லி அல்லாஹு தாலா என் பக்கம் வந்துவிட்டால் நான் என்ன செய்வேன் என்று அந்த இடத்திலே அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறினார்கள். இந்த இடத்திலே ஒரு அருமையான செய்தி இருக்கின்றது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹுசைன் ரலியல்லாஹுவினுடைய மகனார் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எந்த அந்தஸ்திலே இருந்தார்கள் என்று சொன்னால், அல்லாஹு தாலா பேசக்கூடிய வார்த்தையை அவர்கள் கேட்கக்கூடிய அந்தஸ்திலே இருந்தார்கள் என்பதுதான் நமக்கு இந்த இடத்திலே புரிய வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. அப்படி என்று சொன்னால் அவர்கள் அந்த லப்பைக் என்ற வார்த்தையினுடைய மகத்துவத்தை நமக்கு விளக்குகிறார்கள். அந்த லப்பைக் என்ற வார்த்தை நம்முடைய இரண்டு உதடுகள் நாவிலிருந்து வரக்கூடாது, அது நம்முடைய உள்ளத்திலிருந்து கல்வை கரைத்து கொண்டு அந்த லப்பைக் என்ற வார்த்தை வர வேண்டும் என்ற அந்த வார்த்தையினுடைய மகத்துவத்தை, உண்மை நிலையை அவர்கள் நமக்கு உரைக்கச் சொல்லியிருக்கின்றார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்று ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே அவர்களுடைய சீடர் ஒருவர் வந்து நான் ஹஜ் செய்து விட்டு வந்திருக்கின்றேன் என்று சொன்ன பொழுது ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கேட்டுவிட்டு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லிவிட்டு அவரிடத்திலே கேட்டார்கள், நான் உன்னிடத்திலே ஒரு நான்கு கேள்வி கேட்கட்டுமா என்கின்ற பொழுது அவர் கேளுங்கள் என்றார். அப்பொழுது ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவரிடத்திலே கேட்கிறார்கள், முதலாவது கேள்வி, நீ ஹஜ்ஜுக்கு செல்கின்ற பொழுது இஹ்ராம் கட்டினாயா? அந்த நபர் சீடர் ஆம் என்றார். பிறகு ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கேட்கிறார்கள், நீ இஹ்ராமுடைய ஆடை அணிந்ததும் சென்ற காலத்தினுடைய பாவங்கள் எல்லாம் உன்னுடைய உடலை விட்டு உள்ளத்தை விட்டு கரைந்து ஓடியதை கலன்று விழுந்ததை நீ உன் கண்களால் பார்த்தாயா என்று கேட்கின்றார்கள். அவர் இல்லை என்கின்றார். சரி, இரண்டாவதாக கேட்கின்றார்கள், நீ தல்பியா சொன்னாயா என்றார்கள். அந்த சீடர் ஆம் என்றார். அப்பொழுது ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மீண்டும் கேட்கின்றார்கள், நீ தல்பியா சொன்னதற்கு அல்லாஹ்விடமிருந்து பதில் வந்ததா, அதை நீ கேட்டாயா என்கிறார்கள். அப்பொழுது சீடர் இல்லை என்கின்றார். பிறகு மூன்றாவதாக கேட்கின்றார்கள், அரஃபா மைதானத்திற்கு சென்றாயா, அங்கு தங்கினாயா என்று கேட்கிறார்கள். சீடர் ஆம் என்கின்றார். அப்பொழுது ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பிறகு கேட்கிறார்கள், அரஃபாவினுடைய நாள் என்று சொன்னாலே விளங்குதல், புரியுதல், உணர்தல் என்றுதான் அர்த்தம். அப்படி என்று சொன்னால் அந்த அரஃபாவினுடைய மைதானத்திலே அல்லாஹுவினுடைய முஷாஹிதாவின் இல்மிலிருந்து சிறிதளவையாவது நீ பெற்றுக்கொண்டாயா என்று அந்த சீடரிடத்திலே கேட்கின்ற பொழுது அவர் இல்லை என்கின்றார். பிறகு நான்காவதாக அந்த சீடரிடத்திலே கேட்கின்றார்கள், ஷைத்தானுக்கு கல் எறிந்தாயா? அந்த சீடர் ஆம் எறிந்தேன் என்கின்றார். அப்பொழுது ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பிறகு கேட்கின்றார்கள், ஷைத்தானுக்கு கல்லெறிந்து அடிக்கின்ற பொழுது நீ அந்த கல்லை அடித்தாயா அல்லது ஷைத்தானை பார்த்து அடித்தாயா என்று கேட்கின்ற பொழுது அந்த சீடர் சொல்கின்றார், கல்லை பார்ப்பதற்கே பெரும் கூட்டம், எங்கே அதையே பார்த்து அடிக்க முடியவில்லையே என்கின்ற பொழுது அப்பொழுது ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அந்த சீடரை பார்த்து சொன்னார்கள், நீ முழுமையான ஹஜ்ஜே மப்ரூரான ஹஜ்ஜை நீ செய்யவில்லை என்று அந்த சீடரிடத்திலே கூறினார்கள் என்று சொன்னால் நம்முடைய ஹஜ்ஜில எந்த அளவிற்கு உள்ளச்சம் மகத்துவம் இருக்க வேண்டும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நான் இப்பொழுது செய்யக்கூடிய ஹாஜிகளுடைய ஹஜ்ஜை குறைப்படுத்தி பேச வேண்டும் என்பதற்காக நான் சொல்லவில்லை. மாறாக மேன்மக்களினுடைய ஹஜ்ஜுகள் எவ்வாறு இருந்தது, இதனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? அது போன்ற ஒரு ஹஜ்ஜினுடைய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்துவிட மாட்டானா என்பதுதான் இதனுடைய நோக்கமாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கியாமத்து நாளினுடைய அடையாளங்களில் ஒன்றாகவே நாயகம் சொன்னார்கள், கரஜன் நாசு இதா கான ஆகிரு ஜமான், கடைசி காலம் வந்துவிட்டால் கரஜன் நாசு இலல் ஹஜ்ஜி அர்பாத்து அஸ்னாஃப், மனிதர்கள் மக்கள் நான்கு வகையினர்களாக ஹஜ்ஜுக்கு செல்வார்கள். முதலாவது வகையினர் வஸலாத்தீனுஹும் லினுஸ்ஹா, ஆட்சியாளர்கள் மன்னர்கள் அலங்காரத்திற்காக வேண்டி பெருமை அடிப்பதற்காக வேண்டி ஹஜ் செய்வார்கள். இரண்டாவது வகையினர் வஅக்னியாஉஹும் லித்திஜாரா, செல்வந்தர்கள் வியாபாரத்திற்காக வேண்டி ஹஜ் செய்வார்கள். மூன்றாவது வகையினர் வஃபுகராஉஹும் லில் மஸ்அலா, ஏழைகள் யாசகத்திற்காக வேண்டி ஹஜ் செய்வார்கள். நான்காவது வகையினர் வகுர்ராஉஹும் வகுர்ராஉஹும் லிஸ் லிஸ்ஸும்ஆ, ஆலிம் உலமாக்கள் ஆலிம் உலமாக்கள் முகஸ்துதிக்காக வேண்டியும் தன்னை நான்கு பேர் பாராட்ட வேண்டும் புகழ வேண்டும் என்பதற்காகவும் அவர்கள் ஹஜ் செய்வார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட ஹஜ்ஜை விட்டு பாதுகாப்பானாக.
இதை குறித்து அல்லாஹ் தஆலா கூறுகின்ற பொழுது இவ்வாறாக கூறுவான், வ அத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத்த லில்லாஹ். நீங்கள் ஹஜ்ஜு என்னும் உம்ராவை யாருக்காகவும் செய்யாதீர்கள், அல்லாஹ்விற்காக செய்யுங்கள் என்று அல்லாஹ் தஆலா தன்னுடைய அருள்மறையாம் திருக்குர்ஆனிலே கூறியிருக்கின்றான். ஆகவே கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா ஹஜ்ஜினுடைய மகத்துவத்தை விளங்கி ஹஜ்ஜினுடைய அந்த கிரியைகளை செய்யக்கூடிய பாக்கியத்தையும் அதிகமாக ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜியாரத் செய்கின்ற பாக்கியத்தையும் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.